Hi friends, welcome to my sweetie சமையல். இன்றைக்கி நம்ம சமையலில் ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். இது சீசன் இருக்கும்போதே செய்து சாப்பிட்டுக்கோங்க. அப்போ சீசன் முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் நினச்சாலும் செய்ய முடியாது. இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மினிமம் சைஸ் தர்பூசணி உள்ளே இருக்கிற ரெட் கலர்லாம் நான் எடுத்துட்டேன். இந்த ஒயிட் கலர் எடுக்கிறது மட்டும் தான் நமக்கு தேவை. இந்த க்ரீன் கலர் இந்த தோல் ரொம்ப ரஃப்பாக இருக்கும், அது தேவையில்லை. அதை சீவி தூக்கி தூர போட்டுடலாம். இப்போ இதை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம மிக்சி ஜாரில் தான் போட போகிறோம். ரொம்ப குட்டியாக கட் பண்ணணும் அவசியம் இல்லை, ஓரளவுக்கு கட் பண்ணால் போதும். நான் இந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ தண்ணியில் போட்டு இதை நல்லா அலசிக்கலாம். இப்போ தண்ணியில் போட்டு நல்லா அலசியாச்சு. இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். நம்ம அலசி வச்ச தர்பூசணி எல்லாத்தையுமே அதில் போட்டாச்சு. தண்ணி ஒரு சொட்டு கூட ஊற்றாமல் நைஸாக அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். இப்போ நைஸாக அரைச்சாச்சு. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஒரு ஃபேன் அடுப்பில் வச்சு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கிறேன். நெய் உருகட்டும். நெய் உருகிருச்சு. 10 முந்திரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நான் முந்திரி மட்டும் தான் போடுறேன். உங்கள்கிட்ட என்னென்ன நட்ஸ் இருக்குதோ எது வேணாலும் போட்டுக்கலாம். டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். முந்திரி நல்லா செவந்து வந்துச்சு. இப்போ இதை எடுத்து வேறு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நெய் கம்ப்ளீட்டாக ஆறணும். ஆறின பிறகு தான் நம்ம அரைச்சி வச்ச விழுதை இதில் ஊற்றணும். அப்போ தான் மேலே தெறிக்காது, வெளியில் நெய் வேஸ்ட் ஆகாது. இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தர்பூசணி விழுதை எடுத்து இந்த நெய்யில் ஊற்றிடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ இந்த நெய்யிலே நல்லா சுருண்டு வரணும். இந்த தண்ணியெலாம் வற்றி மூடி வச்சு மூடி வச்சு தான் செய்யணும். அப்போ தான் இந்த பச்சை வாசனை போகும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இது ஒரு 10 நிமிஷமாவது கிண்டிகிட்டே இருக்கணும். நம்ம ஃபுட் கலர் எதுவுமே போட தேவையில்லை. இதுவே சுண்டி திரண்டு வரும்போது கலர் சேஞ்ச் ஆகிடும். இப்போ இது வரைக்கும் 10 நிமிஷம் ஆயிருக்குது பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் நல்லா சுண்டி வரட்டும். அது வரைக்கும் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கலாம். தண்ணிலாம் வற்றி பச்சை வாசனை போயிடுச்சு. இந்த டைமில் 300 கிராம் சர்க்கரை போட்டுக்கலாம். இந்த டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். தர்பூசணியில் செஞ்சதுன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். நான் சொன்னால் நம்ப மாட்டீங்க. ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பார்த்து அப்புறம் நீங்கள் சொல்லுங்கள். ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். இப்போ சர்க்கரை நல்லா கரையட்டும். கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கலாம். இப்போ நெய்யெல்லாம் பிரிஞ்சு வர அளவுக்கு நமக்கு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கலாம். இன்னும் ஒரு 3 நிமிஷம் இருந்தால் நமக்கு அல்வா ரெடி ஆகிடும். சர்க்கரையெல்லாம் கரைஞ்சி நெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த ஓரம்லாம் இந்த டைமில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரியை போட்டுடலாம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சுவையான தர்பூசணி அல்வா ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு முறை செஞ்சீங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. இனிமேல் தர்பூசணி வாங்கினாவே அல்வாக்காகவே நீங்கள் தர்பூசணி வாங்குவீங்க. அவ்வளோ டேஸ்ட் அருமையாக இருக்கும். இப்போ இதை ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம். சுட சுட தர்பூசணி அல்வா ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் எல்லாத்துக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள். நம்ம பேஜை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.